பிறர் வழிவிட்டால் நாம் முன்னேறிவிடலாம் என மற்றவர்களுக்கு பின்னிற்கும் பலகீனமானவர்களாக இல்லாமல், நாம் முன்னேறினால் மற்றவர்களுக்கும் வழி கிடைக்கும் என எல்லோருக்கும் முன் செல்லும் வழிகாட்டியாய் சுதந்திர பறவையாய் சதா பறந்து மகிழும் ஆற்றல் நிறைந்த நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் நிறைந்த வணக்கங்கள். ஒரு கப்பல் தனது அதிகபட்ச வேகத்தில் கடலில் சென்று கொண்டிருக்கிறது. கப்பல் செல்லும் திசையில் ஒரு பெரிய பாறை இருப்பதைக் கண்டு கப்பல் கேப்டன் அதிர்ச்சி அடைந்து இறைவனை நோக்கி பிரார்த்தனை செய்கின்றார். ஓ கடவுளே, அந்த பாறையை உடனே மாற்று, நகர்த்து என்று. உடனே வானத்திலிருந்து ஒரு அசரீரி ஒலித்தது, முதலில் நீ உன் பிரார்த்தனையை மாற்று என்று. கேப்டனோ குழம்பி போய் நிற்கின்றார். அவர் அருகில் இருந்த முதியவர் ஒருவர் கூறினார், இறைவா, கடலின் நீர்மட்டத்தை உயர்த்து கப்பலின் திசையை மாற்று என்று நீ பிரார்த்தனையை மாற்றி செய் என்று கூறினார். கேப்டனும் அவ்வாறே மண்டியிட்டு மனமுருகி பிரார்த்தனை செய்ய ஒரு பெரிய அலை வந்து கப்பலின் திசையை மாற்றிவிட்டது. பயணிகள் எல்லோரும் நேரவிருந்த பெரும் விபத்திலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். நாமும் பல நேரங்களில் அந்த கேப்டன் முதலில் பாறையை மாற்று என வேண்டியது போலவே அவர் மாற வேண்டும், இவர் மாற வேண்டும், அது மாற வேண்டும் என இறைவனிடம் பிரார்த்திக்கும் பொழுது முதலில் உன் பிரார்த்தனையை மாற்று என அந்த அசரீரி குரல் நமக்கும் கூறத்தான் செய்கிறது. நாம் தாம் அதை சரியாக கவனிப்பது இல்லை. முதலில் நான் மாற வேண்டும் என்ற எண்ணம் நம் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் ஒலிக்க வேண்டும். இதுதான் ஞானத்தின் முதல் கட்டம், வாழ்வின் வெற்றிக்கான முதல் படி. உலகத்தின் பெரிய பெரிய வளர்ச்சியடைந்த நிறுவனங்களெல்லாம் பொதுமக்களிடமிருந்து கருத்துக்களை, ஆலோசனைகளை, விமர்சனங்களை திறந்த மனதுடன் வரவேற்கின்றன. அது மட்டும் இல்லாமல் தங்களது குறைகளை சரியாக சுட்டிக்காட்டுபவர்களுக்கு பல வெகுமதிகளையும் வழங்கி கௌரவிக்கவும் செய்கின்றது. எனக்கெல்லாம் தெரியும், நீ உன் வேலையை பாரு என கூறும் நிறுவனமோ அல்லது தனி மனிதரோ தங்கள் வளர்ச்சிக்கு தாங்களே தடை ஏற்படுத்தி விடுகிறார்கள். ஜடமான பாறைதான் கூறும், நான் மாற மாட்டேன், நீ மாறு என்று. அன்பும் அறிவும் ஆற்றலும் நிறைந்தவர்கள் எப்பொழுதும் தன்னை மாற்றிக்கொள்வதிலேயே, தன்னை மேலும் உயர்த்தி கொள்வதிலேயே தன்முனைப்பாக இருப்பார்கள். பிரச்சனைகள் பாறைகள் போன்றவை. இது ஏன் வந்தது, எதற்கு வந்தது, யார் இதை செய்தார், எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடைபெறுகிறது என்றெல்லாம் கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தால் அது பாறையில் மோதி மோதி தன்னையே காயப்படுத்தி பலகீனப்படுத்திக் கொள்வது போல் ஆகும். இறைவன் கூறுகின்றார், ஒய் ஒய் என்று, ஏன் ஏன் என்று கேள்வி கேட்டு மோதிக்கொண்டிருப்பதற்கு பதிலாக ஃப்ளை ஃப்ளை என சிறகு விரித்து பறந்து பிரச்சனை என்ற மலையை சுலபமாக கடந்து சென்று விடுங்கள். ஞானமும் யோகமும் தான் அந்த சிறகுகளாகும். நான் எப்பேற்பட்ட உயிராற்றல், உயிராற்றலாகிய எனக்கு தந்தையான இறைவன் எப்படி சர்வ சக்திகளும் நிறைந்திருப்பவர் என்பதை புரிந்து எப்பொழுதும் இலகுவாக இருப்பதே ஞானம் ஆகும். தன்னை உணர்ந்து சர்வசக்தி நிறைந்த இறைவனாகிய தந்தையை அன்போடு நினைவு செய்வதே யோகமாகும்.
இந்த ஞானம் யோகம் எனும் சிறகுகள் உடையவர்கள் ஒரு பொழுதும் பிரச்சனைகள் எனும் மலையை வீண் எண்ணங்கள் எனும் உளி சுத்தியலால் உடைத்து கொண்டிருப்பது இல்லை. அதையே சிந்தித்து சிந்தித்து கவலைப்படுவதும் இல்லை. இமயமலையை விட பெரிய பிரச்சனையாக வந்தாலும் சரி, தனது ஞான யோக சக்தியினால் ஒரு நொடியில் பறந்து கடந்து சென்று விடுபவர்களே உண்மையான ஞானி யோகி ஆவார். ஆகவே ஞான யோக சக்தியினால் நான் என்னை மாற்றிக்கொண்டால் இந்த உலகம் தன்னை தானே மாற்றிக்கொள்ளும் என்ற உண்மை உணர்ந்து ஒவ்வொரு சூழ்நிலையையும் அழகிய விளையாட்டாக புரிந்து நொடியில் அதை கடந்து வெற்றி பெறுவோம். நல்லது. நன்றி, வணக்கம்.